அதோட திருமண உதவி திட்டம், இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு அந்த திருமண வயது அடைகின்ற பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் 26,000 50,000 திருமண உதவி திட்டம். தாலிக்கு தங்கம் ஒரு சவரன், இன்னைக்கு ஒரு பவுன் 75,000 ரூபாய்க்கு விற்கிது. இன்னைக்கு தமிழகத்தில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 6 லட்சம் பேருக்கு இந்த திட்டத்தில் நாங்கள் உதவி செஞ்சாங்க. அதிமுக ஆட்சியில் உதவி கிடைச்சது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததையும் அரசியல் கால் பிடிச்ச காரணமாக நிறுத்தப்பட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்கள் துணையோடு மலரும். திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்க திட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, இந்த திருமண உதவி திட்டத்தில் தேர்வாகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். அதோட கிராமம் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, இப்படிப்பட்ட பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கு ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து அந்த அம்மா மினி கிளினிக்கில் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பாக அம்மா மினி கிளினிக் நடைபெற்று வந்தது. அங்க இருக்கின்ற ஏழைகளுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா உடனே அருகில் இருக்கின்ற அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த அரசுக்கு பொறுக்கல. ஏன்னா இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. இதனால அதிமுக கட்சிக்கு நல்ல பேர் கிடைச்சிட்டு இருந்தது. அதனால் அரசியல் கால் புரட்சியின் காரணமாக அம்மா மினி கிளினிக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசு ரத்து பண்ணியிருக்குது. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க 2000 அம்மா மினி கிளினிக் தான் ரத்து பண்ணியிருக்கிறீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும்.